ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று உயிரை பற்றிய பாடலை மாமகரிஷி ஈஸ்வராய குரு நமக்கு கொடுத்ததை ஞானகுரு நமக்கு எடுத்து காட்டியுள்ளார்கள். எப்பொழுதுமே நாம் நம் உயிரின் நினைவாகவே உயிரோடு ஒன்றியே வாழ்தல் வேண்டும். ஓம் ஈஸ்வரா, புருவ மத்தியில் இருக்கும் உயிர் நாம் பார்ப்பதை, கேட்பதை, நுகர்வதை எல்லாம் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றிக்கொண்டே உள்ளது. இம் என்று உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆதிசக்தியின் அருள் பெற்ற ஈஸ்வரா, ஆதிசக்தி என்பதே விஷம். விஷத்தின் தாக்குதலால் ஏற்படுவதுதான் வெப்பம். வெப்பத்தின் தாக்குதலால் அணுக்களாக சிதறி ஓடுகின்றது. சிதறி ஓடும் பொழுது அந்த நேரத்திலே ஈர்க்கும் காந்தம் வருகிறது. அதற்கு லட்சுமி என்று காரண பெயர் வைத்துள்ளார்கள். நமது உயிர் ஆதிசக்தியின் துடிப்பின் இயக்கமாக நம்மை இயக்கிக் கொண்டே உள்ளது. அதனால்தான் ஆதிசக்தியின் அருள் பெற்ற ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லுகின்றோம். குருதேவா என்றால் நம் உடலுக்குள் இருக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் குணங்களுக்கும் உடலுக்கும் உயிரே குருவாக இருக்கின்றது. ஆகவே நாம் நமது உயிரை குருவாக எண்ணி வணங்குகின்றோம், இயங்குகின்றோம். நமது குருநாதர் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எதன் வழியில் இந்த வாழ்க்கையில் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றும் அருள் சக்தி பெற்றார், அந்த அருள் சக்திகளையும், அதாவது குருநாதர் பெற்ற நஞ்சினை வென்றிடும் அருள் சக்திகளையும், அகசியன் பெற்றதை நமது குரு பெற்று அதன் வழி உபதேசித்த உணர்வையும் நாம் நுகர்ந்து பதிவாக்கி கொண்ட பின் அப்படி பதிவான அனைத்தையுமே நாம் குருவாக மதித்தல் வேண்டும். அதனால்தான் குருதேவா என்று சொல்லுகின்றோம். அதாவது குரு பெற்ற சக்திகளை நாம் பதிவாக்கி அந்த பதிவான அனைத்தையும் நாம் குருவாக மதித்தல் வேண்டும். ஒரு மனிதன் கோபிக்கின்றான் என்றால் அந்த கோபத்தின் உணர்வு நமக்குள் பதிவாகி இருக்கும் பொழுது அதை மீண்டும் எண்ணினால் அந்த கோபமே குருவாக வரும். இதே போன்று வேதனையான உணர்வை நுகர்ந்தால் வேதனை அறிகின்றோம், அந்த உணர்வு பதிவாகின்றது. வேதனை எண்ணினால் வேதனைப்படுத்தும் உணர்வே குருவாக வருகின்றது. ஆனால் நமது குரு மாமகரிஷி ஈஸ்வராய குரு மனித வாழ்க்கை நஞ்சினை வென்று உணர்வை ஒளியாக மாற்றிடும் அருள் சக்தி பெற்றவர். அவர் உணர்வுகளை நுகர்ந்து நமக்குள் அதை குருவாக உருவாக்குதல் வேண்டும். அதனால் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் பொழுது குரு பெற்ற, குரு உணர்ந்த, குரு தமக்குள் வளர்த்து கொண்ட நஞ்சினை வென்றிடும் அந்த சக்தி எங்களுக்குள் குருவாக வர வேண்டும் என்று குருதேவா என்று எண்ணும்படி சொல்லுகின்றோம். நமது உயிரும் பல கோடி சரீரங்களை கடந்து ஈசனாக இருந்து வாழ்க்கையில் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றிடும் உடலாக அமைத்து கொடுத்துள்ளது. நமக்கு குருவாக அமைந்திருக்கிறது. அனைத்திற்கும் குருவாக நம் உயிரே இருக்கின்றது.
என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். எதையெல்லாம் நாம் எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் இசையாக சொல்லாகவும் செயலாகவும் நாம் நுகர்ந்த உணர்வுக்கொப்ப உடலாகவும் அமைத்து கொண்டிருப்பது உயிர்தான். அதை இயற்கை நிலையில் என்னை மனிதனாக உருவாக்கிய அந்த உணர்வின் நினைவு எனக்குள் எப்பொழுதும் வர வேண்டும் ஈஸ்வரா. பல கோடி சரீரங்கள் தீமைகளை அகற்றி உணர்வை ஒளியாக மாற்றிடும் மனித சரீரத்தை கொடுத்த உயிரான ஈசனை நாம் அடிக்கடி நினைவு கொள்ளுதல் வேண்டும். இருளை நீக்கி ஒரு பொருளை காணச் செய்வதும் அந்த உணர்வின் உணர்ச்சிகளை இயக்கங்களை காணச் செய்வதும் நமது உயிரே. உணர்வை அறிவாக இயக்கி அறிவின் உணர்வாக நம்மை இயக்குவதும் நமது உயிரே. ஆகவே எப்பொழுதும் உன் நினைவாகவே நான் இருத்தல் வேண்டும். என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். உயிராக இருந்து நுகர்ந்த உணர்வுகளை எப்படி எனக்கு அறிவிக்கின்றாயோ இதை போன்று ஏகாந்த நிலையில் கொண்டு அருள்வொளி பெற்று துருவ நட்சத்திரமாக இருக்கும் அந்த அருள்வொளியை பெற்று நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக உருவாக்கும் உணர்வு அந்த நினைவு என்னில் என்றும் வரவேண்டும் ஈஸ்வரா. உயிரான உணர்வுகள் ஒளியான உணர்வாக உருவாகி அனைத்தையும் உணர்வின் அறிவாக இயக்குவதும், மனிதனான பின் அனைத்து அறிவையும் இயக்கி அறிவின் ஒளியாக ஒளியின் சரீரமாக இயக்கும் உருவாக்கித் தரும் அந்த உன்னுடைய அருள் உன் நினைவு எனக்குள் வர வேண்டும் என்றுதான் பொருள். உயிரின் நினைவாகவே நினைவுகள் அனைத்தும் உயிருடன் ஒன்றியே நாம் வாழ்தல் வேண்டும். நாம் எதை எண்ணுகின்றோமோ அதைத்தான் உயிர் இயக்குகின்றது. இதை அறிகின்றோம். ஆகவே அருள்வழி பெறும் உணர்வினை நாம் எண்ணி நம் எண்ணங்கள் அனைத்தும் உயிரோடு ஒன்றி அவனிடம் அதை வேண்டினால் நாம் வேண்டிய உணர்வுகளை ஒளியாக இயக்குகின்றான், இருளை அகற்றிடும் ஒளியாக மாற்றுகின்றான். அம்மா அப்பா அருளால், மா மகரிஷி ஈஸ்வராய குருதேவன் அருளால், அகஸ்திய மா மகரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானிப்போம். இந்த உணர்வுகளை உயிர் வழி செலுத்தப்படும் பொழுது அந்த உணர்வை பெறும் நிலையாகவும் அதன் வழி நுகரச் செய்வதும் அந்த அருள் வழியை நமக்குள் இயக்கச் செய்வதும் அணுவாக உருவாக்குவதும் உடலாக ஆக்குவதும் அருள் வழியில் அதுவே உயிரின் வேலை. ஓம் ஈஸ்வரா குருதேவா, ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் பொழுதெல்லாம் புருவ மத்தியிலே நினைவை செலுத்தி உயிரான ஈசனை மதித்து உடலில் இருக்கும் அனைத்திற்கும் ஈசனும் அவனே குருவும் அவனே என்று மதிக்க வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிரான ஈசனை வேண்டுவோம். கண்களை மூடி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவான்மாக்கள் ஜீவாணுக்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானிப்போம்.
பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகஸ்தியன் வாழ்ந்த காலத்தில் தாய் கருவிலே அவன் பெற்ற நஞ்சினை வென்றிடும் உணர்வுகளையும் அவன் பிறந்த பின் சர்வ நஞ்சுகளையும் தனக்குள் ஒடுக்கிடும் சக்தியாக பெற்றதையும் இருளை அகற்றிடும் அருள் சக்திகள் பெற்று மெய்ப்பொருள் கண்டுணர்ந்து வாழ்ந்த அவனில் விளைந்த உணர்வுகளையும் நாம் நுகர்வோம், உடலுக்குள் செலுத்துவோம், அருள்வழி வரும் உணர்வை நமக்குள் உருவாக்குவோம். அகசியமா மகரிஷின் அருள்சக்தி எங்கள் இரத்த நாளங்களிலே கலந்து எங்கள் உடல் முழுவதும் படர்ந்து ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஆக நஞ்சினை வென்றிடும் மின் அணுக்களை அகஸ்தியன் நுகர்ந்தான். உணர்வுகள் அனைத்தையும் உயிருடன் ஒன்றிய ஒளியின் கதிராக அவன் எவ்வாறு மாற்றினானோ அதை போன்று நாமும் அந்த அகஸ்தியன் நுகர்ந்த மின் கதிர்களை எடுப்போம் என்றால் இந்த உலகில் வரும் விஷத்தின் தன்மைகளை ஒளியாக மாற்ற முடியும், அந்த விஷத்தினை அடக்க முடியும். இரு நட்சத்திரங்களின் கதிரியக்கங்கள் மோதும் பொழுது மின்னலாக பாய்கின்றது. அந்த ஒளி கதிர்களை அகஸ்தியன் வழியில் எடுத்தால், அதாவது மறைமுகமாக எடுத்து உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு இரையாக கொடுத்தால் நஞ்சை வென்றிடும் சக்தியில் நிச்சயம் பெற முடியும். ஆகவே அகஸ்தியன் எப்படி துருவ நட்சத்திரமாக ஆனானோ அதிலிருந்து வரும் பேரருள் உணர்வுகளை சிறுக சிறுக உங்களுக்குள் பெறச் செய்வதற்குத்தான் இந்த உணர்வை ஊட்டி உங்கள் நினைவை அங்கு அழைத்துச் சென்று அகஸ்தியன் உணர்வை நுகரும்படி செய்கின்றோம். இதை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்கள் உடலில் இது இந்திரியமாக மாறி அதே உணர்வுகள் அணுவாக விளையத் தொடங்கும். விளைந்த பின் அது தன் இரைக்காக உணவுக்காக உணர்ச்சிகளை உந்தும் பொழுது துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை கவரும் தன்மையாக வரும். துருவ நட்சத்திரத்தின் சக்தி இப்படி கவரும் பொழுது அறிவின் தன்மையாக இருளை நீக்கும் எண்ணங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்த இது உதவும் என்று தெளிவாக கூறுகின்றேன். நீங்கள் வாழ வேண்டும், உயர்ந்த உணர்வை பெற வேண்டும் என்ற இச்சையில்தான் குருநாதரிட்ட கட்டளைப்படிதான் அருள் சேவையாக இதை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே அகஸ்தியமா மகரிஷி அருள்சக்தியை பெறுவோம், அருள் வழியில் வாழ்வோம், இருளை அகற்றிடும் அருள்சக்தியை நம் அனைவரையும் பெறச் செய்வோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.